Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா T N P S C group two and group four prepare பண்ணுறவங்களுக்காக பார்த்தீங்கன்னா ninety days test batch கொண்டு போக போகிறோம். எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் டெஸ்ட் சீரிஸ். இந்த டெஸ்ட் பேட்சில் பார்த்தீங்கன்னா பொதுத்தமிழ் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டெஸ்ட் சீரிஸாக கொண்டு போக போகிறோம். இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா நைன்ட்டி டேஸ். அதாவது எப்போ இருந்து எப்போ வரையும் பார்த்தீங்கன்னா அக்டோபர்லேருந்து பார்த்தீங்கன்னா டிசம்பருக்குள்ளே பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிடும். இதிலே பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் முடியறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம தமிழை ஃபுல்லாக கவர் பண்ண போகிறோம். தமிழ் நியூ புக்கிலேருந்து ஓல்டு புக் வரையும் சிலபஸ் டாபிக் வரையும் ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வருஷம் எக்ஸாமுக்கு பார்த்திங்கன்னா இப்போயே நம்ம பார்த்திங்கன்னா ஃபுல்லாக தமிழை பார்த்திங்கன்னா தெளிவாக படிக்க படித்து முடிக்க போகிறோம். அதனால பார்த்திங்கன்னா நைன்ட்டி டேஸ் டெஸ்ட் சீரியஸ் கொண்டு போக போகிறோம். தெளிவாக பார்த்துக்குங்க. ஆல்ரெடி பார்த்திங்கன்னா இந்த வீடியோ கொடுத்தாச்சு. இப்போ ஒரு ரிவைஸ் இருக்கா தான். ஓகே, எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் பார்த்திங்கன்னா அக்டோபர் ஒன்றாந்தேதி பார்த்திங்கன்னா இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. நோட் பண்ணிக்கங்க, அக்டோபர் ஒன்றாந்தேதி இந்த டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுது. ஓகே, இதில் டோட்டல் டெஸ்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு ப்ளஸ் டெஸ்ட் இருக்கும். எப்படின்னா பார்த்தீங்கன்னா மொத்தம் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா டோட்டல் ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். நோட் பண்ணிங்க, மொத்தம் மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ரிவிஷன் டெஸ்ட், அதாவது மாடல் டெஸ்ட்னு சொல்லுவாங்க, மாடல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட கொஸ்டின்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம கேட்க போகிறோம். நோட் பண்ணி படிச்சு படிச்சுக்கோங்க. ஓகே, ஸ்டார்ட் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று. அதை மட்டும் தெளிவாக பார்த்துக்குங்க. ஓகே, டெஸ்ட்டு டைமிங் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் ஒன்று டியூஸ்டே டெஸ்ட்டு ஸ்டார்ட் ஆகுது. டெஸ்ட்டு டைமிங் பார்த்தீங்கன்னா நைன் பிஎம், அதாவது ஈவினிங் ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா டெய்லியும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் வந்துடும். எப்படின்னு பாருங்கள், தனியாக நம்ம வாட்ஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனித்தனியாக பார்த்தீங்கன்னா கொஸ்டின்ஸ் ஈவினிங் பார்த்தீங்கன்னா ஒன்பது மணிக்கு பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். டெய்லி பார்த்தீங்கன்னா டெய்லி டெஸ்ட் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரிவிஷன் டெஸ்ட் தனியாக கொடுப்போம். முழு மாதிரி தேர்வுகள் ஆல்ரெடி சொன்ன மாதிரி மூணு ஃபுல் டெஸ்ட் பார்த்தீங்கன்னா இருக்கும். டெய்லி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் நம்ம கொடுத்துருவோம். ஓகே, இந்த அனைத்து தேர்வுகளும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருவோம். எல்லா டெஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் வடிவில் பார்த்தீங்கன்னா கொடுத்துருவோம். அதுக்கான ஆன்சர் கீயும் நம்ம கொடுத்துருவோம். ஒரே ஓகே, இந்த டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா டெஸ்ட் எழுதிட்டு மதிப்பெண்கள், அதாவது மார்க்கை பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் எப்படி நம்ம கொடுப்போம்னு பார்த்தீங்கன்னா நம்ம அதுக்கான லிங்க் ஒரு கொடுப்போம். லிங்க்கில் பார்த்தீங்கன்னா போய் சப்மிட் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சப்மிட் பண்ணிடுவீங்க. ஓகே, இந்த டெஸ்ட் பேட்சை ஜாயின் பண்ணுறது மூலம் பார்த்தீங்கன்னா group two and group four கடைசி அஞ்சு வருஷத்துக்கான group two and group four பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் மெட்டீரியல் நம்ம கொடுத்துருவோம். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஷெட்யூல், டெஸ்ட்டு ஷெட்யூல் தான் பார்க்க போகிறோம். எப்படி டெஸ்ட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். ஓகே, ஃபஸ்ட்டு பாருங்கள் எப்போ ஸ்டார்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாவது அக்டோபர் ஒன்று தமிழ் த சிக்ஸ்த்து தமிழ் முதல் பருவம். மொத்தம் ஐம்பது கேள்விகள் இருக்கும். எப்படி பாருங்கள், சிக்ஸ்த்து தமிழ் முதல் டேம் ஃபஸ்ட்டு டேம் இருக்கும். மொத்தம் பார்த்திங்கன்னா ஐம்பது கேள்விகள் இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா மூணாந்தேதி எப்படி பாருங்கள், அடுத்து மூணாந்தேதி ஒரு நாள் கேப் போட்டு செகண்ட் டேம் இருக்கும், ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும். அடுத்து ஒரு நாள் கழித்து பார்த்திங்கன்னா மூன்றாம் பருவம் ஐம்பது கேள்விகள். அடுத்து பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி ஒரு நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா தமிழ் முழுவதும் சிக்ஸ்த்து தமிழ் முழுவதும் பார்த்திங்கன்னா ஃபுல் டெஸ்ட்டாக பார்த்திங்கன்னா கண்டக்ட் பண்ணுவோம். இது மாதிரி தான் எல்லா டெஸ்ட்டும். செவன்த்து தமிழ் இருக்கும், செவன்த்து செகண்ட் டேர்ம் இருக்கும், third term, seventh full test. Eighth போயிட்டோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு இயலாக பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். எயித்து போயிட்டோம்னா பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு இயல் பார்த்திங்கன்னா டெஸ்ட் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ஒரு நாள் கேப் இருக்கும். அதேமாதிரி பார்த்திங்கன்னா டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா டாப்பிக்கும் ரொம்ப நம்ம கம்மியாக தான் கொடுத்துருக்கோம். ரெண்டு இயல்ன்றது ரொம்ப ஈஸியாக ஒன் ஹவர் அல்லது ஒன் அண்ட் ஆஃப் ஹவரில் பார்த்திங்கன்னா ஒன்றரை மணி நேரத்துக்கு கொஞ்சம் படித்து முடிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஓகே, எயித்து தமிழ் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் இயல்கள் பார்த்திங்கன்னா இந்த பதினேழாம் தேதி டெஸ்ட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த ஃபுல் டெஸ்ட் பார்த்திங்கன்னா எயித்து தமிழ் முதல் முழுவதும் எப்போ தெரியும்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழாம் தேதி. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ninth Tamil full test, tenth Tamil full test, eleventh Tamil, twelfth Tamil. அது பதிமூணாம் தேதி பன்னெண்டாவது மாதம் டிசம்பர் பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து பார்த்திங்கன்னா சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் பார்த்திங்கன்னா முழுவதும் தேர்வு ஃபுல் டெஸ்ட்டு. அதாவது தமிழ் புக்கு பார்த்திங்கன்னா புது புக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா இந்த சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரையும் பார்த்திங்கன்னா பதிமூணாம் தேதி ஃபுல் டெஸ்ட்டாக இருக்கும். இந்த டெஸ்ட் இந்த ஃபுல் டெஸ்ட்டுன்றது ரொம்ப முக்கியம், நோட் பண்ணிங்க. ஓகே, அடுத்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டாவது டெஸ்ட்டு, அதாவது பதினஞ்சாம் தேதி என்ன டெஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு. ஓல்டு புக்குன்றது படிக்கிறதுன்றது ரொம்ப முக்கியம். அதனால் பார்த்திங்கன்னா ஓல்டு புக்கை நம்ம இந்த டெஸ்ட் பேட்ச்லேயே நம்ம கவர் பண்ணுறோம். ஓகே, சிக்ஸ்த்து ஓல்டு புக்கு பதினஞ்சாம் தேதி. அடுத்து ஒரு நாள் கழிச்சு செவன்த்து, எயித்து, நைன்த்து, டென்த்து. இந்த இருபத்தஞ்சாம் தேதி பார்த்திங்கன்னா eleventh twelfth Tamil old book. இதில் பார்த்திங்கன்னா சிலபஸில் கவராக டாபிக் மட்டும் படித்தா போதும், நம்ம கொடுப்போம், அதை படித்தா மட்டும் போதும். அதுக்கடுத்து இருபத்தெட்டு இருபத்தொம்போது பார்த்திங்கன்னா ரெண்டு நாள் கழிச்சு பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இருபத்தெட்டு இருபத்தொம்போது இந்த ரெண்டு நாள் பார்த்திங்கன்னா ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நடக்கும். எப்படின்னு பார்த்திங்கன்னா எக்ஸாமில் நம்ம எக்ஸாம்ஸில் எப்படி கேட்பாங்க அப்படின்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம கொஸ்டின்ஸ் எடுத்திருப்போம். ஃபுல் மாடல் டெஸ்ட்டாக இந்த முதல் முழு மாதிரி தேர்வு இருக்கும். ரெண்டு டெஸ்ட்டும் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்க. ஓகே, இதுதான் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஷெட்யூல் சிக்ஸ்த்துலேருந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்து வரையும். அதேமாதிரி ஓல்டு புக்கு எப்படி நம்ம கவர் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம், பார்த்துருக்கோம். ஓகே, டெஸ்ட்டு பார்த்திங்கன்னா கொஸ்டின்ஸ் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேமெண்ட்டு எவ்வளோ அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஓகே, இதுக்கான பேமெண்ட் பார்த்திங்கன்னா ஃபீஸ் பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் ஒன்லி. எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபீ ஃபீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக பார்த்திங்கன்னா டூ ஃபார்ட்டி நைன் தான் வச்சுருக்கோம். ஓகே, இதை பேமெண்ட் மெத்தட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிபே, ஃபோன்பேல பார்த்தீங்கன்னா பே பண்ணுற மாதிரி ஆன்லைன் பேமெண்ட் மட்டும் தான். ஓகே, இது நம்பர் என்னென்னு பார்த்தீங்கன்னா six three eight one two four nine zero six. இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா பே பண்ணிவிட்டு எப்படி பாருங்கள், ஆன்லைனில் பே பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு அதோட ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிடுங்க. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு சென்ட் பண்ணிவிட்டு இல்லைன்னா உங்களுக்கு டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் பண்ணுங்கள். பேமெண்ட் பண்ணிவிட்டு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டை பார்த்தீங்கன்னா சென்ட் பண்ணால் போதும். ஃபோன் பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு எப்படி பாருங்கள், ஹாய்னு ஒரு மெசேஜ் போட்டு நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொல்லுங்கள். தமிழ் டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு மட்டும் சொன்னால் போதும், ஜாயின் பண்ணிடலாம். அவ்வளோதான். இந்த டெஸ்ட் பேட்சுக்கான ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம T N P S C T N U S R B prepare பண்ணுவோம் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you.